பாடம் பத்து, செங்கடலை கடத்தல். இந்த பாடத்தில் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு அவங்களுக்கு எதிராக நின்ற அந்த செங்கடலை எப்படி கடந்து போனாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மோசே இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கூட்டிக்கிட்டு வராரு. வனாந்திர வழியாக கூட்டிகிட்டு வராரு. எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு? கானான் தேசத்துக்கு போகணும். அதனால் இஸ்ரேல் மக்கள் பெரிய கூட்ட ஜனங்கள் அணி அணியாக புறப்பட்டு வராங்க. மோசே அவங்கள தலைமையை ஏற்று கூட்டிக்கிட்டு வராரு. வனாந்திர வழியாக கூட்டிக்கிட்டு போகிறாரு. இந்த வனாந்திரத்தில் எந்த திசை வழியாக போகிறாங்கன்னா கீழ் திசை வழியாக கூட்டிகிட்டு போகிறாரு. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து எந்த திசை வழியாக போகிறாங்க? கீழ் திசை வழியாட்டு போகிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கச்சுல அவங்களுக்கு எதிராக செங்கடல் நிற்கிது. சரியா? செங்கடல். செங்கடலுக்கு இன்னொரு பேர் என்னதுன்னா சிவந்த சமுத்திரம். இந்த செங்கடல் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதனால தான் அதுக்கு செங்கடல்னு பேர். செங்கடலுக்கு இன்னொரு பேர் சிவந்த சமுத்திரம். இஸ்ரேல் வனாந்தரத்தில் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக என்ன வந்துச்சு? செங்கடல். அப்போ இஸ்ரேல் மக்கள் பயப்படுறாங்க. இந்த இந்த செங்கடலை கடந்து நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. பயந்து கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க. முறையிட்டுட்டு மோசேயை பார்த்து சொல்கிறாங்க, எகிப்தில் பிரேத குழி இல்லைன்னு சொல்லிட்டா வனாந்திரத்தில் நாங்கள் சாகணும்னு சொல்லி வனாந்திரத்துக்கு இங்கே எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க. எங்களை அப்படியே விட்டுருந்தா நாங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்து அங்கேயே வேலை செஞ்சுட்டு இருந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு மோசேயை பார்த்து முறுமுறுக்காங்க. அப்போது மோசே இஸ்ரேல் மக்களை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பயப்படாதிருங்க, இன்றைக்கு காண்கிற இந்த எகிப்தியரை நீங்கள் இனிமேல் பார்க்கவே மாட்டீங்க. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இந்த ரட்சிப்பை பாருங்கள். நீங்கள் சும்மா இருப்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மோசே சொல்றாரு. அப்போ கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ ஏன் பேசிக்கிட்டே இருக்க? உன் கையில் இருக்கிற அந்த கோலை வாங்கி இந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டுன்னு சொல்றாரு. உடனே மோசே என்ன பண்றாரு? தம்முடைய கோலை ஓங்கி அந்த கடலுக்கு நேராட்டு கையை நீட்டுறாரு. நீட்டின உடனே கீழ்காற்று வீசுது. கீழ்காற்று வீசுன உடனே பயங்கரமாக வீசுது. வீசுன உடனே தண்ணி, அந்த கடல் தண்ணி அப்படியே ரெண்டாக பிரிஞ்சு போகுது. ராத்திரி ஃபுல்லாக கீழ்காற்று வீசிக்கிட்டே இருக்குது. இந்த பார்வோன் என்ன பண்ணுறான்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் அலைஞ்சு திரியிறாங்க, போறதுக்கு வழி இல்லாமல் அலைஞ்சு திரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய சேனை, குதிரை வீரர்கள் சேனை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வாரான். இஸ்ரேல் ஜனங்களை சண்டை போட்டு கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வாரான் பார்வோன். அப்படி வரச்சுல இஸ்ரேல் ஜனங்கள் பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக என்ன இருக்குது? செங்கடல் இருக்குது. இஸ்ரேல் புத்திரருக்கு பின்னாடி யார் வாரா? பார்வோன் சேனையோடு நிற்கிறாரு. அப்போ இஸ்ரவேல் புத்திரரை மேக ஸ்தம்பத்தின் மூலமாட்டு வழிநடத்தி வந்த கர்த்தருடைய தூதனானவர் என்ன பண்றாருன்னா, விலகி இஸ்ரவேல் புத்திரருக்கு பின்னாடி வந்து நிற்கிறாரு.
இந்த மேகஸ்தம்பம் இஸ்ரவேல் புத்திரருக்கும் பார்வோன் சேனைக்கும் நடுவுல வந்து நிக்குது. அப்போ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக என்ன நிக்குது? இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக செங்கடல் இருக்கு. இஸ்ரவேல் புத்திரருக்கு பின்னாடி என்ன நிக்குது? மேகஸ்தம்பம். இந்த மேகஸ்தம்பம் இஸ்ரவேல் புத்திரருக்கு வெளிச்சத்தை கொடுத்தது. இந்த இரவை வெளிச்சம் மட்டும் ஆக்கிச்சு. ஆனா இந்த மேகஸ்தம்பம் பார்வோனுடைய சேனைக்கு இருளை கொடுத்தது, அந்தகாரத்தையும் இருளையும் கொடுத்தது. இதனால அந்த பார்வோன் சேனையால இஸ்ரவேல் புத்திரர் பார்க்க முடியல. ஏன்னா அந்த மேகஸ்தம்பம் இஸ்ரவேல் புத்திரருக்கும் பார்வோன் சேனைக்கும் நடுவுல மேகஸ்தம்பம் இருக்குது. அதனால இஸ்ரவேல் அந்த பார்வோனால இஸ்ரவேல் புத்திரர் பார்க்க முடியல. இந்த மேகஸ்தம்பம் பார்வோனும் இஸ்ரவேல் புத்திரனும் சேராம பார்த்துக்கிட்டு இருக்குது. மோசே வந்து தமது கோலை கடலுக்கு நேராக நீட்டின உடனே கீழ் காற்று வீசி என்ன ஆகுதுன்னா இந்த கடல் ரெண்டாட்டு பிரியுது. இந்த கடல் தண்ணி வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் மதிலாக நின்றது. நடுவுல வெட்டாந்தரை காணப்பட்டது. நடுவுல த தண்ணி எல்லாம் காஞ்சி வெட்டாந்தரையாட்டு காணப்படுது. அந்த வெட்டாந்தரை வழியாக இந்த இஸ்ரவேல் புத்திரர் நடந்து போறாங்க. நடந்து இந்த கடலுக்கு அந்த கரைக்கு போறாங்க. இப்படிதான் இயற்கையின் மீது அதிகாரமுடைய கர்த்தர் இயற்கையை தமது வல்ல செயல்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்துறாரு. கர்த்தருடைய பிள்ளைங்க துன்பப்படும் போது அவர் தூரம் நின்று பார்த்துட்டு இருக்கிற தேவன் அல்ல, தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து அவங்கள வழி நடத்துகிற தேவன்.